அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் மிக மிக அற்புதமான பௌர்ணமி, ப்ளூ மூன் டே அப்படின்னு அழைக்கக்கூடிய ஒரு மிக அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு. இந்த நாளில் நாம் அந்த பௌர்ணமி நில ஒளியின் கீழ் செய்ய வேண்டிய மிக மிக அற்புதமான ஒரு எளிய வழிபாட்டு முறையை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். பௌர்ணமி அமாவாசை அப்படிங்கிற அந்த 2 தினங்களுமே நான் நிறைய தாந்திரிக விஷயங்களை உங்களிடம் பகிர்வது அப்படிங்கிறது வழக்கம். அந்த வகையில தான் நேற்றும் நான் சில பதிவுகளை உங்கள் கூட பகிர்ந்திருந்தேன். இன்னைக்கும் சில பதிவுகளை உங்கள் கூட பகிர்ந்துட்டு இருக்கிறேன். காலையிலே வந்து நம்ம ஒரு பதிவு போட்டாச்சு. அதாவது வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் ரொம்ப ரொம்ப எளியது, எந்த செலவும் இல்லை. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிளாஸ் தண்ணீரை வைத்து நீங்கள் அந்த வழிபாட்டை இன்று செய்வதன் மூலம் நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். எந்த ஒரு விஷயமே ஒரே முறை செஞ்சால் நமக்கு வந்து பலன் கிடைக்காது. அதை வந்து ஒரு குறைந்தது 6 மாதங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுதுதான் அதோட முழு பலன்களும் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு செய்ய போகிற மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் தங்க மாட்டேங்குது, எங்கள் வீட்டில் நகை தங்க மாட்டேங்குது, இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய நாட்களில் நம்ம கிட்ட கேள்வி கேட்டிருக்கிறாங்க கமெண்ட் செக்ஷனில். அதற்கான ஒரு தீர்வாக தான் இந்த பதிவு இருக்க போகுது. பொதுவாக இந்த அமாவாசை, பௌர்ணமி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தான் நம்ம நிறைய பரிகாரங்களை செய்வோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை பௌர்ணமி அப்படிங்கிற அந்த தினங்களில் இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றல் அதிகமாக இருக்கும். பிரபஞ்சம் நம்ம எதை கேட்டாலும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. அதிலும் இந்த மாதிரியான நிலவொளி ரொம்ப பிரகாசமாக இருக்கக்கூடிய நாளிலும் சரி, நிலவே இல்லாமல் ரொம்ப இருட்டாக இருக்கக்கூடிய நாளில் அமாவாசையிலும் சரி, இந்த பிரபஞ்சத்திற்கு ஒரு தனி சக்தி, ஒரு தனி ஆற்றல் அப்படிங்கிறது வரும். அந்த அமாவாசை இருட்டில் சில விஷயங்களை நம்ம செய்யும் போது முழு வெற்றி கிடைக்கும். இந்த பௌர்ணமி நில வெளிச்சத்தின் கீழ் சில விஷயங்களை செய்யும் போது நமக்கு முழு வெற்றி கிடைக்கும். அந்த வகையில் இன்று இரவு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம், மூன்றே மூன்று பொருட்கள், ரொம்ப ரொம்ப எளிமையான பொருட்கள். அந்த 3 பொருளுக்காக நீங்கள் எங்கேயுமே அலைய வேண்டாம். அதில் ஒரு பொருள் மட்டும் சில பேர் வீட்டில் இருக்காது, அதை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. நிச்சயமாக இந்த 3 பொருள் மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணும். இதற்கு பதில் நான் வேற ஏதாவது பயன்படுத்தலாமா அப்படிங்கிறத கேட்காதீங்க. அந்த பொருள் நான் முயற்சி செஞ்சு பார்த்தேன், எனக்கு கிடைக்கல அப்படின்னா அடுத்த பௌர்ணமியில தான் நீங்கள் இதை செய்யணும். இன்னைக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இன்று இரவு சரியாக 11:11 மணிக்கு, சரியாக 11:11 மணிக்கு நீங்கள் அந்த 3 பொருளையும் உங்கள் பர்ஸில் வச்சிடுறீங்க. அதற்கு முன்பு நீங்கள் 11 மணிலேருந்தே அந்த 3 பொருள்களையும் உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சு நில ஒளிக்கு கீழே காமிச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
நல்ல என்னெல்லாம் உங்களுக்கு ஆசையோ, என்னெல்லாம் நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பணம் சம்பந்தமாகவும் நகை சம்பந்தமாகவும் நீங்கள் கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் நீங்கள் 11 நிமிடங்கள், 11லேருந்து 11:11 வரைக்கும் நீங்கள் நல்லா வேண்டிக்கோங்க. அந்த 3 பொருளும் உங்கள் கைகளில் இருக்கணும். வீட்டுக்கு ஒருத்தர் செஞ்சால் போதும், எல்லாருமே செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. குடும்ப தலைவனோ அல்லது குடும்ப தலைவியோ யாராவது ஒருத்தவங்க செஞ்சால் போதும். இந்த வழிபாட்டுக்கு தீட்டு காலம், நான் அசைவம் சாப்பிட்டேன் அப்படிங்கிற எந்தவித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையவே கிடையாது. உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்குமான ஒரு பாலத்தை இது ஏற்படுத்தும். அதனால் நில ஒளிக்கு கீழே அமர்ந்து, அது எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். உங்கள் வீட்டுக்கு உள்ளார ஜன்னல் வழியாக எனக்கு நிலவு தெரியுது, நான் அங்கே உட்காந்து செய்யலாமா? செய்யலாம். அல்லது கார் போர்ட்டிக்கோல உட்காந்து செய்யலாமா? செய்யலாம். பின்னாடி கொல்லைப்புறத்தில் போய் செய்யலாமா? மொட்டை மாடியில், பால்கனியில், எங்கே வேணாலும் செய்யலாம். ஆனால் நீங்கள் இதை செய்யும் பொழுது கீழே நல்லா ஆசுவாசமாக ஒரு விரிப்பு, தரை விரிப்பு போட்டு அமர்ந்துக்கோங்க. அமர்ந்துக்கிட்டு நீங்கள் இந்த 3 பொருளையும் நில ஒளிக்கு கீழே இப்படி காமிங்க, நல்லா வேண்டிக்கோங்க. வறுமை என்பது இந்த நாள்ல இருந்து என் வாழ்க்கையில இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நல்லா வேண்டிக்கோங்க. 11 மணிக்கு எல்லாருமே இந்த வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிடுங்க. சரியாக 11:11 மணிக்கு அந்த 3 பொருள்களையும் உங்க பர்ஸில் வச்சிடுங்க. அவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டியது. அது அப்படியே இருக்கலாம் பர்மனண்ட்டாக உங்கள் பர்ஸில். அதை எத்தனை நாளைக்கு அப்புறம் எடுக்கணும், அதை நடுவில் மாற்றணுமா அப்படிங்கிற எந்தவித சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். நிரந்தரமாக அது இருக்கட்டும். இல்லை நான் வந்து இதை மாற்ற போகிறேன் அப்படின்னா நீங்கள் அடுத்த பௌர்ணமியில் அந்த பொருள்களை மாற்றலாம் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா. ஆனால் மாற்றணுங்கிற அவசியமே கிடையவே கிடையாது. இப்போ ஏன் அந்த 11 11 அப்படின்னா, அந்த 1111 அப்படிங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு ஏஞ்சல் எண்கள். தினம்தோறுமே இந்த 8 8, 7 7, 9 9, 10 10 அப்படிங்கிற மணியை நீங்கள் பார்க்குறீங்க, டிஜிட்டல் கிளாக்லேயோ பார்க்குறீங்க, இல்லை உங்கள் மொபைல் ஃபோன்லேயோ பார்க்குறீங்கன்னா அந்த குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுடைய விருப்பத்தை பிரபஞ்சத்துக்கிட்ட தெரிவிங்க. நீங்கள் எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, டக்குன்னு உங்கள் மொபைலில் பார்க்குறீங்க, 1 1ன்னு இருக்குது. அப்போ வந்து ஒரு விஷ் நீங்கள் வந்து யூனிவர்ஸ் கிட்ட வைக்கலாம். அதை வச்சுட்டு thank you universe அப்படின்னு சொல்லலாம், பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படிங்கிறதும் சொல்லலாம். இப்போ வாங்க, எந்த 3 பொருள்கள் மிக முக்கியமாக நீங்கள் இன்னைக்கு இந்த பர்ஸில் சரியாக 11:11 மணிக்கு வைக்கணும் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். நீங்கள் வைக்க வேண்டிய 3 முக்கியமான பொருள் என்ன அப்படிங்கிறதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பொருட்கள்ங்க. ஒரே ஒரு ரூபாய் நாணயம், 27 எண்ணிக்கையில் பச்சரிசி, அதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை குங்குமப்பூ. இந்த 3 பொருட்களையும் நீங்கள் ஒன்றாக உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுட்டு அந்த நிலவோட ஒளி இந்த 3 பொருட்கள் மேலே படணும். ஒரு 11 நிமிடங்கள் நீங்கள் பிரார்த்தனை, உங்களுடைய மனதார உங்களுடைய கோரிக்கையை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. குறைவில்லாத தனம், தானியம், பொன்பொருள் சேர்க்கை இவையெல்லாம் எனக்கு ஏற்படணும். எங்களுடைய வீட்டில் என்றைக்குமே இதற்கு வறுமை தட்டுப்பாடு அப்படிங்கிறது இருக்கக்கூடாது, பண கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. ஏன்னா குங்குமப்பூ அப்படிங்கிறது தங்கத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பொருள். குங்குமப்பூவும் சுத்தமான சந்தனம், அது வந்து ரெண்டுமே தங்கத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது. இந்த பணத்தை வைத்தே நம்ம பணத்தை ஈர்க்க போகிறோம். அதை மாதிரி தானிய குறை என்றுமே இருக்கக்கூடாது. அன்னலக்ஷ்மி என்றென்றும் நம்ம வீட்டில் நிலைச்சி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த 27 எண்ணிக்கையிலான பச்சரிசியை எடுத்துக்கோங்க. புழுங்கல் அரிசி வேண்டாம், பச்சரிசி. இதை மூன்றையும் நீங்கள் வச்சுட்டு இதை வந்து உங்களுடைய பர்ஸில் வந்து நீங்கள் வைக்கணும். நீங்கள் வந்து எப்படி வைக்கணும்னா, ஒரு பேப்பரில் மடித்து நீங்கள் அப்படி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஜிப்லாக் கவரில் நீங்கள் இந்த மூன்று பொருளையும் வைத்து அதுக்கப்புறம் உங்களுடைய பர்ஸில் கரெக்டாக 11:11க்கு நீங்கள் உங்கள் பர்ஸில் இந்த பொருளை வச்சுட்டு நீங்கள் அப்படியே விட்டுடலாம். இதை மட்டும்தான் நீங்கள் செய்யணும். இதை செஞ்சீங்கனாலே உங்களுக்கு அவ்வளவு நன்மைகள் வந்து சேரும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிறது அவ்வளவு அற்புதமான ஒரு பௌர்ணமி. திரும்ப இது வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகலாம் அல்லது 2 வருஷம் ஆகலாம். அதனால் யாருமே இதை தவற விடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அனைவருக்கும் இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயனடையட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.